Idhayam wishes you a very happy new year. Idhayam wishes you a very happy new year.
Chennai அண்ணா பல்கலை மாணவிக்கு நேர்ந்த பாலியல் வன்கொடுமை விவகாரம் தமிழக அரசியலில் புயலை கிளப்பியுள்ளது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோவையில் வீட்டு முன்பு தனக்கு தானே சாட்டையால் அடித்துக் கொண்டு திமுக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். அதிமுக தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டங்களை நடத்தியது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானும் தமிழக அரசை கண்டித்தார். மாணவிக்கு நேர்ந்த கொடுமையை ஹைகோர்ட் தாமாக முன்வந்து விசாரித்தது. FIR வெளியானதால் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு அரசு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு தர வேண்டும். மாணவி விவகாரத்தை 3 பெண் IPS அதிகாரிகள் விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. தேசிய மகளிர் ஆணையம் 2 பேர் கொண்ட குழுவை அனுப்பி பல்கலைக்கழகத்தில் நேரில் விசாரணை நடத்தியிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜயும் மாணவிக்கு ஆதரவாக அறிக்கை வெளியிட்டிருந்தார். தமிழக பெண்களுக்கு அண்ணனாக பாதுகாப்பரணாக இருப்பேன் என அவர் அந்த அறிக்கையில் கூறியிருந்தார். இது தொடர்பாக இன்று அவர் தவெக பொதுச் செயலாளர் ஆனந்துடன் கிண்டியில் உள்ள ராஜ்பவன் சென்றார். Governor ரவியை சந்தித்து 15 நிமிடம் உரையாடினார். அப்போது பல்கலை மாணவிக்கு நிகழ்ந்த வன்கொடுமை குறித்தும் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு குறித்தும் கவர்னரிடம் Vijay மனு அளித்தார். 3 பக்கங்களில் இருந்த அந்த மனுவில் ஃபெஞ்சல் புயல் நிவாரணம் தொடர்பாகவும் Vijay குறிப்பிட்டிருந்தார். Governor சந்திப்பில் தெரிவிக்கப்பட்ட விஷயங்களை ஆனந்த் அறிக்கையாக வெளியிட்டார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும், அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணம் இன்னும் வழங்கப்படவில்லை. மாநில அரசு கேட்கும் தொகையை ஒன்றிய அரசு முழுமையாக வழங்க Governor அழுத்தம் தர வேண்டும் என ஆனந்த் வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கவர்னரை சந்தித்து Vijay மனு அளித்ததற்கு அண்ணாமலை வரவேற்பு தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் பெண்களுக்கான பாதுகாப்பின்மை குறித்து கவர்னரை சந்தித்து Vijay பேசியிருப்பதை வரவேற்கிறோம். நம் சகோதரிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என அண்ணாமலை கூறியுள்ளார்.